காலையில் இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி தான் நம்ம செய்வோம். தக்காளி சட்னி தான் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதே தக்காளி சட்னியை கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். இது பசங்களுக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக ஆகணும். அது கூடவே வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, உளுந்து பூண்டு ரெண்டுமே நல்லா கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டோட கலர் மாறும்போது சட்னியோட வாசம் சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கலர் மாறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வரும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வந்து குக்காகி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசனம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விடுங்க. தக்காளி மிளகாய்த்தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை திருவி அதோட சேர்த்துக்கிறேன். இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதில் நம்ம எப்பொழுதும் தாளிக்கிறத போல் எண்ணெய் கடுகு போட்டு தாளிங்க. இதில் வந்து பூண்டு வந்து ஒரு 3 பூண்டு அளவுக்கு தட்டி போட்டு தாளிக்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். எண்ணெய் கடுகு அப்புறம் தட்டுன பூண்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு சட்னியை தாளித்தோம்னா சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.